அனைவருக்கும் வணக்கம். நம்ம உணவுக்காட்டில் இன்றைக்கி பழமரங்கள் நடவ தொடங்கி இருக்கிறோம். அப்புறம் ஒரு வாரமாக செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெல்லி, பாகிஸ்தானில் சில நகரங்கள்லாம் வந்து பயங்கர புகை அதிகமாகிடுது, புகை மூட்டமாகி மூச்சு திணறல் ஆகுது அப்படின்னு செய்தியில் வந்துட்டு இருக்குது, பார்த்துருப்பீங்க. அவ்வளவு சூழல் கெட்டு போச்சுங்க. காரணம் வந்து பஞ்சாப் விவசாயிக வர வைக்கப்புல்லுக்கு தீ வைக்கிறதுனால தான் அப்படி ஆகுது அப்படிங்கிறாங்க. அவங்க பல நூறு ஆண்டுகளாக தீ வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இத்தனை நாளாக மூச்சு திணறல, இப்போ மட்டும் ஏன் திணறுது அப்படின்னு நம்ம பார்க்கணுமுங்க. மூச்சு திணற காரணம் வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமானது தான் காரணம். அதே சூழல் வந்து எங்கள் கோ கோயம்புத்தூர்லையெல்லாம் வந்துருச்சுங்க. கொங்கு மண்டலமெல்லாம் வந்து வாழ தகுதி இல்லாத இடமா ஆயாச்சு. கருமத்தம்பட்டியெல்லாம் வந்து பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே ஆய்வு பண்ணி தென்னம்பாளையம், கரெக்டாக சொல்லணும்னா தென்னம்பாளையம், அரசூர், அதுக்கு அந்த பக்கம் நீலம்பூர், சின்னிம்பாளையம், இங்கே எல்லாம் பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே ஆய்வு பண்ணாங்க. அப்போவே வந்து நம்ம காற்றுல வந்து அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு இருக்குதுங்கிறத சொல்லிட்டாங்க ரிப்போர்ட்டில். ஆனால் நம்மெல்லாம் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அப்போ யோசிச்சு தான் நிறையா மரம் வைக்கணும் அப்படின்னு எல்லாம் நிறையா நட தொடங்குறோமுங்க புறம்போக்கில், ரோட்டோரத்துலையெல்லாம். ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து அதை சரியாக கண்டுக்கல, அப்படியே போயிட்டுருக்க வேண்டியதானே. பிளாஸ்டிக் குப்பை தூக்கி ரோட்டில் வீசிட்டு அப்படியே புகையை விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். மோசமான சூழ்நிலைக்குள்ளே வந்துட்டோம். சரி, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா உணவு காட்டு உருவாக்கிட்டு உணவு காட்டுக்குள்ளேயே ஒரு குடியில் போட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான். ஏன்னா மரங்கள் வந்து ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்குது, வர கார்பன் டை ஆக்சைடெல்லாம் இழுத்துருமுங்க. இது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, போபாலில் வந்து விஷவாயு கசிவு ஆச்சு இல்லைங்க. அப்போ வந்து அங்கிருந்த புங்க மரமெல்லாம் வந்து மஞ்சள் கலரில் ஆயிடுச்சாமா. ஏன் மஞ்சள் கலரில் ஆயிருக்கு? நச்சு காற்றை இழுத்ததுனால முடிஞ்ச அளவுக்கு இழுத்துருக்குதுங்க. அதனால் வந்து அந்த பச்சையாக இருந்த மஞ்சள் ஆகிடுது. மஞ்சள் எப்போ ஆகு? இலை பழுத்து ஆகுங்க. இலையுதிர் காலத்தில் மஞ்சளாக இலை விழுகு. அப்போ இலையுதிர் காலத்தை அளவுக்கு அது இழுத்துருச்சு. அதனால் வந்து மரம் தான் தீர்வு. எல்லாத்தையுமெல்லாம் இங்கே காப்பாற்ற முடியாதுங்க. ஏன்னா தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுது. முளைஞ்சானெல்லாம் பார்த்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இப்படியே டக்குன்னு நிறுத்திட்டாலும் எல்லாத்தையுமே ரொம்ப சிரமம் தானுங்கிறாங்க. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது என்ன, இப்போ இந்த பழமரமாக நட்டுட்டு நடுவில் ஒரு குடியில் போட்டு உட்காந்துக்க வேண்டியதானுங்க. மிந்தி அந்த சின்ன சின்ன கிணறு இருக்குது, ஆறுக்கு ஆறு, எட்டுக்கு எட்டு, பத்துக்கு பத்து, இந்த மாதிரி கிணறெல்லாம் வந்து வெட்டிட்டு கீழே போகும்போது நச்சு காற்று வந்துருங்களா உள்ளிருந்து, விஷவாயுக்கள் வந்து பூமியிலிருந்து வருமில்ல. அப்போ அப்படி விஷவாயு வர வந்தால் அதில் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான் கிணறு அன்னைக்கு வெட்டிட்டு சாயங்காலம் மேலே ஏறி வரும்போது வந்துட்டு ஒரு அஞ்சாறு மாங்கலையை வெட்டி உள்ளே போட்டுருவாங்களாமாங்க. அந்த மாந்தலை வந்து அந்த நச்சு காற்றையெல்லாம் எடுத்துரு. அதனால தான் இன்றைக்கும் வீட்டுக்குள்ளே நம்ம மாந்தலை தோரணம் கட்டுறதுக்கு காரணம் எதோ நல்லது கெட்டது விசேஷத்துக்கெல்லாம் மாந்தலை தோரணம் கட்டுறதுக்கு காரணம் தான். மாமரத்தையவே நட்டு விட்டுற வேண்டியதானே வீட்டு முன்னாடி. மாமரம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க, அது எப்படின்னு தெரியல. ஆகிறவங்க நட்டுக்குங்க, ஆகாதவங்க விட்டுக்குங்க. இப்படி தான் மரங்கள் வந்து நச்சுக்காற்றை எடுத்துகிட்டே இருக்குது. ம மரங்கள் ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணுறதில்ல, கடல்லேருந்து வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கு வந்து கடல் பக்கம் இல்லைங்க. இந்த பக்கம் நானூறு கிலோமீட்டர், இந்த பக்கம் முந்நூறு கிலோமீட்டர், எப்படி போனாலும் கடல் தூரம். அதனால் நான் மரத்தை வச்சு தான் ஆகணும். கடலோரத்தில் இருக்கிறவங்க வேணால் அந்த கடல் காற்றை உறிஞ்சி உயிர் வாழ்ந்துக்குங்க. என்ன அப்படியே பேசிகிட்டே போகலாம். பேசி இங்கே எந்த மாற்றம் நடக்காது. நம்மால் வர சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதாக இருக்குது. மாற்றம்ங்கிறது சொல்லலை, செயல் நம்ம செஞ்சுட்டே இருந்தால் கட்டாயம் மாற்றிடலாம். எல்லாம் வந்து மாற்றோன்னு நினச்சா மாற்றிடலாம். ஆனால் வந்து தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு அப்படியெல்லாம் வரமாட்டாங்க. கொரோனாலையெல்லாம் அடிபட்டு உட்காந்துருந்தா கொர கொரோனா அதையெல்லாம் மறந்துட்டு இன்றைக்கும் வேகம் எடுத்து பிச்சுட்டு போயிட்டு இருக்குதுங்க. நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ரியல் எஸ்டேட் போயிட்டுருக்குது. எல்லாமே வந்து கரூர், நாமக்கல், திருச்செங்கோடு அங்கே இருக்கிற வியாபாரிகள்லாம் வந்து இங்கேயே வீடே விலைக்கு வாங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ரியல் எஸ்டேட் பீக்கில் போயிடுது. ரியல் எஸ்டேட் இன்னும் பீக்கில் போகுங்க. எங்கள் கருமத்தும்பட்டி இந்த மாதிரி இடமெல்லாம், ஏன்னா இங்கே தான் ஐடி கம்பெனியெல்லாம் வர்றதா பேசிக்கிறாங்க. ரெண்டு மூணு கம்பெனியும் கூட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. அதனால பணம் வேணும்னு முதலீடு பண்ணுறவங்கெல்லாம் வந்து இந்த நம்ம நீலம்பூர்லேருந்து கருமத்தம்பட்டி நம்ம கோயம்புத்தூர் செக் எல்லை இருக்குது இல்லைங்க, கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டம், அது வரைக்கும் நல்லா சைட்டெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே அப்படியே டபுள் ட்ரிபிள் எல்லாம் ஆகிட்டு போகு. அப்படியும் போகலாம். அதான் நம்ம வீடியோகிராஃபர் நம்ம வீடியோகிராஃபர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பணுங்க. மூணு ட்ராக்குங்க. ஒன்று பணம் சம்பாதிக்கிற ட்ராக்கு, அவங்க குப்பைக்குள்ளேருந்து எப்படி இருந்தாலும் போயிட்டே இருப்பாங்க. இன்னொன்று ஆரோக்கியம் தேடுற ட்ராக்கு, இந்த மாதிரி பழமரமெல்லாம் நட்டு அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் அவங்களே எடுத்து சாப்பிட்டு அப்படி போகிறது ஒன்று. இன்னொன்று மெஞ்ஞான ட்ராக்குங்க, வள்ளலார் மாதிரியே ஆயிடலாம், திருமூலர் மாதிரி ஆயிடலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கிறவங்களும் அந்த ஆன்மீக லைனில் போயிட்டுருக்குறாங்க. இந்த மூணே வழி தான் இருக்குது. எந்த வழி வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்லாம் அப்படின்னு பழமரமெல்லாம் நட்டுக்குவோம். இத்தனை நாளாக உணவு காட்டில் எத்தனையோ கன்றுகள் உற்ப உருவாக்கி கொடுத்துருக்குறேன். எத்தனையோ பேர் நட்டு அதில் நல்லா பலன் அடைஞ்சிருக்கிறீங்க. நம்மளுக்கு தேவையானது நம்மளும் உருவாக்கிக்கணும். அதனால் இதை பூரா இன்றைக்கி நம்ம மந்திரி கூப்பிட்டு நட்டுட்டு இருக்கிறோமுங்க. உங்களுக்கு தேவையானதையும் எடுத்து நட்டுக்குங்க. ஏன்னா வந்து சூழல் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னொரு அஞ்சாறு வருஷத்தில் பணத்தை நோக்கிய பயணமெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா அது செத்தே போனாலும் சரி பணம் தான் வேணுங்கிறவங்களும் நிறைய இருக்கிறாங்க இல்லைங்க. எங்ககிட்ட பணம் தான் இல்லை, அதனால் அது வேணும் அப்படி இருக்கிறவங்க தேடிக்கலாம். எல்லாம் கிடைக்கும், எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் அப்படின்னு நான் சொல்லலை, விவேகானந்தர் இதை அடிக்கடி சொல்கிற வார்த்தை. நீங்கள் எதை வேணும்னு கேட்குறீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுத்துரு. அப்படித்தான் நம்மாழ்வாருன்னு சொல்கிறாருங்க. செயல்படுங்கள், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான ஆற்றலை வழங்கி கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அதனால் உங்களுக்கு எது வேணுமோ பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். யாரையும் யாரும் திருத்துறதுக்கோ நல்லா பண்ணி விடுறதுக்கோ வரல வரல அவனவன் தப்பிச்சு போகிறதே வந்து முடியாமல் ஆயிருமாட்டு இருக்குது. இப்போ டெல்லி வந்து அவ்வளவு இதுதான், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டும் கூட முப்பது கோடிக்கு விற்கிற இடம் கூட இருக்குதுங்க டெல்லியில். இருந்து என்ன பண்ணுறது, முடிஞ்சு போச்சுல்ல. தாஜ்மஹால் உருகுதுங்கிறாங்க. தாஜ்மஹால் உருகுன்னு என்ன நறுகுன்னு என்ன, அது கல், பிரச்சனை இல்லை. அதனால் உணவில் வந்து பழங்கள் தான் முதன்மையான உணவாக இருக்கிறதுனால எனக்கும் தேவையான பழத்தை பூரா உற்பத்தி பண்ணிடுவோன்னு அதை நாட்டு ரகமாக இருந்து இன்னும் நல்லா இருக்கும்னு தான் மரக்கன்று வைக்கிறேன். இந்த சூழல் சார்ந்து நிறையா பேர் எழுதிட்டு இருக்கிறாங்க, நிறையா பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் கமெண்ட் தான் போட்டிருக்கிறாங்க. சரி எப்படியோ போட்டுங்க, செய்கிற கெடுபடாதவன் என்ன வேணாலும் பேசுவேன். அதுதான் பொண்ணு பார்க்குறக்கு போகிறக்கு மூடப்பட்டு சித்தப்பன் வீட்டில் பொண்ணு கேட்டவனெல்லாம் இருக்கிறான்னு கதையில் சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்க. அதனால் காசுன்னா வெறித்தனமாக ஓட தொடங்கியிருக்கிறோம் கொரோனாக்கு அப்புறம். அந்த எல்லாம் கொரோனாவில் எப்படி லாக்டவுன் ஆகி கிடந்ததுங்கிறத மறந்துட்டேன். நான் இப்போ வந்து இப்படியே போனேங்க, கரும்புமுட்டி போய் சோமனூர் போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்தேன் டூ வீலர் எடுத்துகிட்டு. அப்படியே மயான அமைதியில் இருந்தது. ஏதோ இங்கிலீஷ் பட கிளைமேக்ஸில் வருமில்ல, எல்லாம் கடைக்கண்ணி எல்லாம் ஜாத்தி ரோட்டில் யாருமே இல்லாமல் இப்போ கருக்குன்னு ஆகிடுதுங்க. எத்தனை மக்கள் எங்கே போனாங்கன்னு. அந்த கொரோனாவெல்லாம் வெறும் ட்ரெய்லர், உன்னை எல்லாம் மெயின் பிக்சரெல்லாம் பார்ப்போம். அதுக்குள்ளே இந்த மாதிரி செட்டப் உருவாக்கிங்க டோய் அப்படின்னு ஓடி போய் நம்ம உணவு காட்டில் உட்காந்துக்க வேண்டியதுதான், வேறு வழியெல்லாம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பணத்தை வச்சு இன்றைக்கி இருக்கிற வாய்ப்புகளை வச்சு அப்படி உணவு காடை உருவாக்குறத சரியான திட்டமிடலாக இருக்குது. இன்றைக்கி வேணால் வந்து கமர்ஷியலாக இருக்கிறதெல்லாம் வந்து எடுபடுற மாதிரி இருக்குது. ஆனால் எடுபடாதுங்க. சீக்கிரம் உணவு காட்டு உருவாக்கிங்க. நன்றி, வணக்கம்.